வணக்கம், welcome to magizh foods. சிறுதானிய ஆண்டை முன்னிட்டு நிறைய CORPORATE கம்பெனிகள் சிறுதானிய பொருட்களை உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சிறுதானியம் சேர்த்துருக்கு அப்படின்னு பார்க்கும்போது வெறும் பத்து சதவீதத்துக்குள்ளே தாங்க சிறுதானியங்கள் சேர்த்துருக்காங்க. எத்தனை பேர் நம்ம இந்த இன்க்ரீடியன்ஸை பார்த்து பொருள் வாங்குகிறோம்? யாருமே கிடையாது. இப்போ சிறுதானியத்தில் பொருள் போடுறாங்க அப்படின்ட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு வருது, குழந்தைகளும் கேட்குறாங்க, நம்மளும் வாங்கி கொடுத்துட்றோம். நாள் ஃபுல்லாக எனர்ஜியாக இருக்கணும், நாலு பிஸ்கட் சாப்பிட்டா போதுன்ட்டு நல்ல நாள் பிஸ்கட்டை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றாங்க. ஆனால் அதில் அவ்வளோ எஃபெக்ட் இருக்குமா? இருக்காது. அதுக்கு ஒரு சிறுதானிய உருண்டை சாப்பிட்டுட்டு போனோம் அப்படின்னம்னா கம்பு லட்டு, திணை லட்டு, இப்படி எத்தனையோ இருக்குது. அதெல்லாம் நம்ம செலக்ட் பண்ண மாட்டோம். ஆனால் அந்த பிஸ்கட்டை செலக்ட் பண்ணி சாப்பிடுவோம். அதையெல்லாம் தவிர்த்துட்டு சிறுதானியங்களுக்கு வாங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் சிறுதானியங்களை கொடுத்து பழக்குங்க. அடுத்த தலைமுறையாவது நஞ்சில்லா தலைமுறையாக வளரட்டும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலேயே நிறைய சிறுதானிய உற்பத்தியாளர்கள் இருப்பாங்க. அவங்ககிட்ட பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க, அவங்களையும் ஊக்கப்படுத்துங்க. அவங்க தொழில் செய்கிறதுக்கு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுங்க. இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா சிறுதானியத்தில் சத்து மாவு இருக்குது. நம்ம பிராண்டு வந்து மகிழ். இதில் இருபத்தி ஏழு வகை தானியங்கள் கலந்து சத்து மாவு தயார் பண்ணியிருக்கோம். இதில் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் அதிகமாக இருக்கும் நம்ம இதில். இதை வந்து பாலில் கலந்தோ இல்லை கூழ் மாதிரியோ காய்ச்சி குடிக்கும்போது நாள் முழுவதும் ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டெமினாவாக இருக்கும். நல்ல சுறுசுறுப்போடு செயல்பட முடியும். குழந்தைகளுக்கு ஐக்யூ பவருக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். இது இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை சாப்பிட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு பால் ஆற்றி கொடுக்கலாம், இல்லை உருண்டை மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். உங்கள் குழந்தைகள் சாப்பிட அடம்பிடிக்குதா, அவங்களுக்கு தெரியாமையே இட்லி தோசை மாவோடையோ இல்லை சப்பாத்தி மாவோடையோ இதை ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணி கலந்து கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் குழந்தைக்கு சத்து மாவு கொடுத்த திருப்தி உங்களுக்கும் இருக்கும். ஒரு நல்ல பொருளை குழந்தைக்கு கொடுத்தோன்ற ஆத்ம திருப்தியும் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி பொருட்களை செலக்ட் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த தலைமுறையாவது நம்ம நஞ்சில்லா தலைமுறையாக கொண்டு வரணும் அப்படின்றது தான் மகிழ் ஃபுட்ஸோட விருப்பம். எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கல் இல்லாமல் எல்லா பொருட்களுமே தயார் பண்ணி விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், ஆர்டர் பண்ணி வாங்குங்க. ஆரோக்கியமாக இருங்க, ஆரோக்கியமான தலைமுறையை உருவாக்குங்க. நன்றி, வணக்கம்.